வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் நெத்திலி தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல வெரைட்டி ரைஸ்க்கு நல்ல சைட் டிஷ். இது நம்ம தோசை கூட, சாப்பாட்டு கூட, ரச சாதம் கூடலாம் நல்லா மேட்சாக இருக்கும். இது வந்து நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ வந்து இந்த நெத்திலி மீன் முள் எடுக்கிற வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அது லிங்க்கில் இருக்குது, நீங்கள் பாக்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். முள்ளை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி முள்ளை எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி முள்ளை எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம தொக்கு செஞ்சால் முள் எதுவும் இல்லாமல் ஈஸியாக சாப்பிட்றதுக்கு, பசங்களுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் பயம் இல்லாமல் கொடுக்கலாம். இது வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள் வந்து வீட்டில் இருக்கிற தனி மிளகாய்த்தூள் தான். இந்த இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு, ஒரு ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இந்த மாதிரி பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த தே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பச்சை மிளகா காரத்துக்கு, தக்காளி ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலா என்னென்னா, இது ஒரு ஒரு பெரிய ஸ்பூனால் மூணு ஸ்பூன் அளவு தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அவ்வளோதான். இது இது தாளிக்கிறதுக்கு இது சோம்புல தான் தாளிக்கணும். இதை வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். இப்போ வந்து பாத்திரம் காயட்டும். வாணல் வந்து காஞ்சி எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாய்காந்தி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். அதில் பெல் சிம்பலை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் வரும். நான் வந்து ரெகுலராக எல்லாம் ஆரோக்கியமாகவும் டேஸ்டியாக டேஸ்ட்டாக சிக்கனமான ஒரு டிஷ்ஷஸ் தான் போடுறேன். ரெகுலராக பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
இந்த மீன் வந்து இந்த மாதிரி கிரேவியாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா, தொக்கு மாதிரி கிரேவி மாதிரி சாப்பிட்டா நல்லது. ஏன்னா இதில் அதிகமாக புளி ஊற்றி குழம்பு வச்சா தாங்காது. புளி ஊற்றினாலும் கம்மியாக தான் ஊற்றணும் இதுக்கு. அதனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழம்பு வேஸ்ட் ஆகாது. நம்ம எல்லா சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து இப்போ வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கம்மியாக இருக்குது. இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கு வதங்கிடுச்சு. நான் கொஞ்சம் வதங்கணும் தக்காளி. அதுக்கடையில் நான் அந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் ஊற்றுறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது, தனி மிளகாய்த்தூள். இப்போ நம்ம தனியாக அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த அந்த தூள், நம்ம உருளைக்கிழங்கு மசாலா இதுக்கெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு மிளகாத்தூள் வச்சுருப்போம்ல, அந்த தூள் இது. குழம்பு ம மல்லித்தூள் கிடையாது இது. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது கொஞ்சம் மீன் வெந்த பிறகு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதை அரைச்சோம்னால சோம்பு, மிளகு, தேங்காய். வேணுங்கிறவங்க தக்காளி இன்னும் கூட அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி அதிகமாக கூட வீட்டில் அதிக பேர் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இது சரியான அளவு. மீன் வந்து உடனே வெந்துடும். நெத்திலி மீன் வந்து ஃபாஸ்ட்டாக வெந்துடும். இப்போ வந்து நம்ம தேங்காய் இதில் நம்ம என்ன மசாலா அரைச்சி போட்டிருக்கோன்னா தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, மிளகு. இது வந்து கொதித்து வரணும், அவ்வளோதான். இப்போ இது தேவையான ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சோண்டு உப்பு போடலாம். உப்பு அதிகம் தாங்காது, புளிப்பும் அதிகம் தாங்காது. அதனால் தக்காளியும் அளவாக போடணும், உப்பும் அதிகம் கரெக்டாக போடணும் இதில். இப்போ அது கொதிச்சிச்சுன்னா நெத்திலி கிரேவி ரெடி ஆகிடும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரசம் சாதம், வெரைட்டி ரைஸு, பருப்பு சாதம் இந்த மாதிரி இதுக்கு தொட்டு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். பசிச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வாங்கினா இந்த மாதிரி முள்ளை எடுத்துகிட்டு செய்யுங்க. முள்ளோடு செஞ்சால் சாப்பிட முடியாது. இந்த மீனை நெத்திலி மீனோட முள் எப்படி எடுக்கிறது அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து பார்த்து அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நெத்திலி மீன் வந்து சாப்பிட்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அது தெளிவாக போட்டிருக்கேன் வீடியோவில். கொஞ்சம் கிரேவி இது எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இதில் நல்லா கொதித்து பிரிஞ்சு வந்த பிறகு இது இறக்கிடலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் தான், ரொம்ப சிம்பிளான இதுதான். நீங்கள் மீனை க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மசாலா ஈஸியாக செஞ்சிடலாம். இது லெமன் சாதம், புளி சாதம், ரசம் சாதம் இந்த மாதிரி கூடலாம் சாப்பிட்லாம். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி. இதை இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். சுவையான நெத்திலி தொக்கு இல்லை கிரேவி ரெடி தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அடுத்து வந்து இந்த நெத்திலியில் சிக்கு சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறேன் நான்.
இப்போ வந்து ஏற்கனவே நம்ம வந்து நெத்திலி தொக்கு செய்கிறது எப்படின்னு பா பார்த்தோம். இப்போ வந்து நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அதுலேருந்து கொஞ்சம் த நெத்திலி மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி முள் எடுத்து முள் எடுத்து வச்சுருக்கேன் க்ளீனாக நீட்டாக. ஏற்கனவே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். அது மா அதே மாதிரி இப்படி முள் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போதும், சோள மாவு ஒரு டீஸ்பூன், இந்த அரிசி மாவு கொஞ்சம் அரை டீஸ்பூன் போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம முன்னாலே போட்டுடலாம். இப்போ இது சோள மாவு. இந்த அரிசி மாவில் ஒரு அரை டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஒரு டீஸ்பூன் சோள மாவு, அப்புறம் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை அப்படி நம்ம பசைஞ்சிக்கணும் ஃபஸ்ட்டு. ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு லெமன் லெமன் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு நாலு டீ சொட்டு அளவு லெமன் ஊற்றிக்கோங்க. ஏன்னா கம்மியாக இருக்குது மீன். இப்படி பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம இந்த மீனை போட்டு இந்த நெத்திலி மீனை இப்படி ட்ரையாகவே இது பண்ணிடணும். உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நம்ம தேவையான அளவு காரமோ ஏதோ பத்தலைன்னா போட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஊறட்டும். இதில் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கம்மியாக இருக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறணும். ஊறின பிறகு பொரிச்சா தான் நல்லா இதில் உப்பு ஏறும். இந்த மாதிரி நம்ம மசாலா போட்டு இது பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம டீப் ஃப்ரை தேவையில்லை, தோசை தவாலே போட்டு எடுத்துடலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். கையில் உள்ள என்ன போதும்.
இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஆரம்பிங்கம்மா. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம காரம், உப்பு, அந்த லெமனோட புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து லைட்டாக போடலாம். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா போதும், அதிலே இது வெந்துடும். டீப் ஃப்ரை ஆயில் இதில் முக்கி எடுக்க வேண்டியதில்லை, இப்படியே எடுத்துடலாம். சீக்கிரம் அஞ்சு நிமிஷம் வெந்துடும். இன்னும் கூட நீங்கள் கம்மியாக எண்ணெய் ஊற்றி கூட பொரிக்கலாம். இது இந்த ஹீட்லேயே வெந்துடும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மீன் முள் எடுக்காமல் சாப்பிட்லாம். இது நம்ம வெந்தவொடனே தனித்தனியாக ஆகிடும். நெத்திலி மீன் வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மசாலா பிரியலை, நல்லா அதோட கோட்டாயிடுச்சு, அடி பிடிக்கலை, நல்லாயிருக்கு. இதுக்கு நீங்கள் மசாலா தனியாக சிக்ஸ் ஃபைவ் மசாலாலாம் போட வேண்டியதில்லை. கடை மசாலாலாம் தேவையே இல்லை. வீட்டில் இருக்கிற இந்த பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செய்ய முடியும். அப்படியே பரட்டி விடலாம். அப்போ அடியில் உள்ளது வந்துடும்.
இப்போ நெத் நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப சிம்பிளான வேலை தான். ரெண்டாவது இந்த சிக்கன் மட்டன்லாம் பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவாக பொரித்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியமானது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் செஞ்சு கொடுங்க. எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சாய்காந்தி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவோட, உங்களை ஆரோக்கியமான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.